அவ ஒரு சின்ன மனக்கசப்பில் போனால் திருப்பி போய் நீயே போய் கூப்பிடுறது என்ன தப்பு இருக்குது? இப்போ உன் பொண்ணு அந்த மாதிரி உன் ஒருத்தன் எக்ஸாம்பிள் உன் பொண்ணு உன் மருமப்புள்ள அடிச்சுட்டு அமிச்சானா நீ என்ன பண்ணுவ? கூட்டு வந்து வச்சுப்பல்ல. ஸோ அதே மாதிரி உன் மனைவி போனான்னு கூட்டு வந்து வைக்கணுமா இல்லையா அப்படின்னு அவன் புரிஞ்சேன்னா, ஆமாம் போய் இப்போ நான் எப்படி போய் கூப்பிட்றதுன்னா, இப்போ அவன் என்ன பண்ணா எனக்கு தேவையில்லைன்னு எழுதி கொடுத்துட்டான். அவன் கூப்பிடாத ஒரு விஷயத்தில் அவன் போய் மறுநாளே போய் வாசலில் நின்று நீ வான்னு கூப்பிட்டுருந்தானா அந்த பொண்ணு என்ன பண்ணியிருப்பான்? மறுநாள் தான், கோவம் இல்லை, ஸோ வந்துட்டு இருப்பான். அவன் கூப்பிடாதனால ஒரு 2 மாதம் லேட் ஆனதால் டைவர்ஸ் லெட்டர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். ஸோ லைஃபே போச்சா? இது பெரிய ஸ்டோரி, நான் 2 லைனில் முடிச்சிட்டேன். ஸோ இங்கே என்ன தெரிய வருது? அவன் இறங்கி போய் அந்த மனைவியை மறுநாளே போய் கன்வின்ஸ் பண்ணியிருந்தானா அவள் வந்திருப்பா, 2 பேரும் ஒன்று சேர்ந்துருப்பாங்க, லைஃப்லாம் வாழ்ந்துருப்பாங்க. இப்போ 5 வருஷம் அவன் கோர்ட்டில் அலையணும். அலையணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அட்வொகேட் காலில் விழணும், ஜட்ஜோட காலில் விழணும், மாந்திரிக காலில் விழணும். ஸோ காசு செலவு பண்ணணும், டைம் செலவு பண்ணணும். எவ்வளோ இப்போ நானே எடுத்துங்கப்பா, மாலிக் போய் தான் என்கிட்ட என்ன பண்ண ஐயான்னு காலில் வந்து கேட்பாங்க மனைவி போயிட்டான்னா. அது நீ ஊரார் காலில் விழுந்து உன் மனைவி காலில் விழுந்துருக்கலாம்ல.